பிரம்ம சபை சபா பர்வம் பகுதி 11. நாரதர் சொன்னார், ஓ குழந்தாய், யாராலும் விவரிக்க முடியாத பெருந்தகப்பனின் சபா மண்டபத்தை பற்றி அப்படியே சொல்லப் போகிறேன், கேள். பழங்காலத்தில் கிருத யுகத்தில், அதாவது பொற்காலத்தில், ஓ மன்னா, மேன்மையான தெய்வமான ஆதித்யன், அதாவது சூரியன், ஒரு முறை விண்ணுலகில் இருந்து மனிதர்களின் மண்ணுலகுக்கு இறங்கி வந்தான். சுயம்புவான பிரம்மனின் சபா மண்டபத்தை ஏற்கனவே கண்டிருந்த ஆதித்யன் பூமியில் மனித உருவோடு மகிழ்ச்சியாக உலவிக் கொண்டிருந்தான். அச்சந்தர்ப்பத்தில், ஓ பாண்டுவின் மகனே, அளவிட முடியாததும் பொருளால் ஆகாததும் விவரிக்க முடியாததும் உருவம் மற்றும் வடிவம் குறித்து சொல்ல முடியாததும் பிரகாசத்தால் அனைத்து உயிர்களின் இதயங்களையும் மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும் சபையான பெருந்தகப்பனின் தெய்வீக சபையை பற்றி அந்த பகலின் தேவன், அதாவது சூரியன், என்னிடம் பேசினான். ஓ மன்னா, அந்த சபையின் நற்தகுதிகளை கேட்டு, ஓ பாரத குலத்தின் காளையே, நான் அதை காண விரும்பினேன். பிறகு நான் ஆதித்யனிடம், அதாவது சூரியனிடம், ஓ மேன்மையானவனே, நான் பெருந்தகப்பனான பிரம்மனின் புனிதமான சபையை காண விரும்புகிறேன். ஓ ஒளியின் தலைவனே, ஓ மேன்மையானவனே, எனக்கு சொல், எந்த ஆன்ம நோன்புகளால் அல்லது எந்த செயல்களால் அல்லது எந்த வசீகரத்தால் அல்லது எந்த சடங்குகளால் நான் அந்த அற்புதமான பாவங்களை விலக்கும் சபையை காண முடியும் என்று கேட்டேன். எனது வார்த்தைகளை கேட்ட பகலின் தெய்வமான ஆதித்யன், 1000 கதிர்கள் கொண்ட தேவனான சூரியன், ஓ பாரத குலத்தின் தலைவா, இப்படி பதிலளித்தான். மனதை தியானத்தில் ஒருமுகப்படுத்தி பிரம்மனை நோக்கி 1000 வருடம் தவம் இருக்க வேண்டும் என்றான். நான் இமயமலையின் மார்புக்கு சென்று அந்த தவத்தை செய்தேன். தவத்தின் முடிவில் அந்த மேன்மையான பாவங்களற்ற பெரும் சக்தி கொண்ட களைப்பறியா தேவனான சூரியன் பிரம்மனின் சபைக்கு என்னை தன்னுடன் அழைத்து சென்றான். ஓ மன்னா, அந்த சபை விவரிக்க இயலாதது. நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அது வேறு உருவை எடுக்கும். அதை வார்த்தைகளால் விவரிப்பது முடியாதது. ஓ பாரதா, அதன் நீள அகலங்களையும் உருவத்தை குறித்து சொல்வதும் இயலாது. நான் அது போன்ற ஒன்றை என்றும் கண்டதில்லை. அதற்குள் இருப்பவர்கள் என்றும் மகிழ்ச்சியுடன் இருப்பர். அங்கே குளிரும் இல்லாமல் வெப்பமும் இல்லாமல் ரம்யமான சூழ்நிலை இருக்கும். பசி, தாகம், களைப்பு ஆகியவை அங்கு சென்றாலே காணாமல் போய்விடும். அந்த சபை பலவகைப்பட்ட பிரகாசமான ரத்தினங்களால் ஆனது. அது தூண்களால் தாங்கப்படுவதாக தெரியவில்லை. அது அழிவற்ற நிலைத்த தன்மை கொண்டது.
அந்த சுய ஒளி கொண்ட மாளிகை தனது பல எண்ணற்ற பிரகாசிக்கும் தன்மைகளாலும் ஒப்பற்ற பிரகாசம் கொண்ட தெய்வீக தன்மையாலும் சந்திரன், சூரியன் மற்றும் நெருப்பையே வென்றி நிற்கிறது. விண்ணுலகில் நிலைத்து பகலை உண்டாக்குபவனான சூரியனைப் போல எரிந்து கொண்டிருக்கிறான். அந்த மாளிகையில், ஓ மன்னா, படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் பெருந்தகப்பன் மாயையினால் தன்னை உருவாக்கி கொண்டு அனைத்தையும் உருவாக்கி அங்கே நிரந்தரமாக தங்கியிருக்கிறார். தக்ஷன், பிரசேதஸ், புலகர், மரிச்சி, குரு காசியபர், பிருகு, அத்ரி, வசிஷ்டர், கௌதமர், அங்கிரஸ், புலஸ்தியர், கிரௌது, பிரகலாதன், கர்தமர் ஆகிய பிரஜாதிபதிகளும் அதர்வன வேதத்தின் அங்கிரஸ், வாலகில்யர்கள், மரிசிபர்கள், புத்தி கூர்மை, விண்வெளி, ஞானம், காற்று, வெப்பம், நீர், பூமி, சத்தம், தொடு உணர்ச்சி, உருவம், சுவை, நறுமணம், இயற்கையும் அதன் வகைகளும், உலகின் அடிப்படை மற்றும் முக்கிய காரணங்கள் ஆகிய அனைத்தும் அங்கே தலைவன் பிரம்மனின் மாளிகையிலேயே வசிக்கின்றனர். பெரும் சக்தி படைத்த அகஸ்தியர், பெரும் ஆன்ம சக்தி படைத்த மார்க்கண்டேயர், ஜமதக்னி, பரத்வாஜர், சம்வர்த்தர், சியவனன், மேன்மையான துர்வாசர், அறம் சார்ந்த ரிஷ்யசிருங்கர், பெரும் ஆன்ம தகுதிகள் கொண்ட சிறப்புமிக்க சனத்குமாரர்கள், யோக குருக்களான அசிதர் மற்றும் தேவலர், உண்மையை அறிந்த ஜெய் கிஷவ்யர், ரிஷபர், அஜித சத்ரு, பெரும் சக்தி கொண்ட மணி, 8 கிளைகளுடன் கூடிய குணப்படுத்தும் சிகிச்சைகளின் அறிவியல் ஆகியவை உருவம் கொண்டும், ஓ பாரதா, நட்சத்திரங்களுடனும் நட்சத்திர இணைப்புகளுடனும் கூடிய சந்திரன் தனது அனைத்து கதிர்களுடன் கூடிய ஆதித்யன், அதாவது சூரியன், காற்றுகள், வேள்விகள், நோக்கங்களின் தீர்மானங்கள், முக்கிய கொள்கைகள் ஆகிய சிறப்பு மிகுந்தவையும் நோன்பு நோக்கும் உயிர்களும் உருவம் கொண்டு அங்கே பிரம்மனின் சபையில் இன்னும் பலருடன் கூடி அவரை சேவிக்க இருக்கின்றனர். செல்வம், அறம், ஆசை, இன்பம், வெறுப்பு, துறவு, அமைதி ஆகியவை அந்த தலைமை தெய்வத்தின் அரண்மனையில் காத்திருக்கின்றன. கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ்களின் 20 இனங்களும் மற்றும் அவர்களின் 7 இனங்களும், அதாவது மொத்தம் 27 இனங்கள், லோகபாலர்கள், அதாவது பல பகுதிகளை காக்கும் தலைவர்கள் சுக்கிரன், பிரகஸ்பதி, புதன், அங்காரகன் அதாவது மங்களன், சனி, ராகு, மேலும் பல கிரகங்களும் சாமவேதத்தின் மந்திரங்களும் அதே வேதத்தின் சிறப்பு மந்திரங்களும் ஹரிமத் மற்றும் வசுமத் அதாவது சடங்குகள், இந்திரனுடன் கூடிய ஆதித்யர்கள், அக்னிசோமன், இந்திராக்னி என்ற இரு அக்னிகள், மருதர்கள், விஸ்வகர்மன், வசுக்கள், ஓ பாரதா, பித்ரிகள், அனைத்து வகையான புனிதமான படையல்கள், ரிக், சாம, யஜூர் மற்றும் அதர்வன ஆகிய 4 வேதங்கள், கற்றலின் அறிவியல்கள், வரலாறுகள் மற்றும் அனைத்து சிறு பிரிவிலான கல்விகள், வேதங்களில் பலதரப்பட்ட கிளைகள், கோள்கள், வேள்விகள், சோமன் அதாவது சந்திரன், அனைத்து தேவர்கள், சாவித்ரி அதாவது காயத்ரி, 7 வகையான செய்யுட்கள், புரிதல், பொறுமை, நினைவு அதாவது ஞாபகம், அறிவு அதாவது ஞானம், புத்தி கூர்மை, புகழ், மன்னிக்கும் தன்மை, சாமவேதங்களின் பாடல்கள் அதாவது ஸ்லோகங்கள், பொதுவான பாடல்களின் அதாவது ஸ்லோகங்களின் அறிவியல், பலதரப்பட்ட உரைகளும் பாடல்களும் பலதரப்பட்ட உரைகளுடன் கூடிய விவாதங்கள் ஆகியவை அனைத்தும் உருவம் கொண்டு ஓ மன்னா, பலதரப்பட்ட அறங்களும் செய்யுட்களும் கதைகளும் சுருக்கப்பட்ட விரிவுரைகளும் ஆகிய அனைத்தும் அந்த தலைமை தெய்வமான பிரம்மனின் சபையில் காத்திருக்கின்றன. க்ஷணம் அதாவது பொழுது, லவங்கள், முகூர்த்தங்கள், பகல், இரவு, பக்ஷங்கள் அதாவது தேய்பிறை வளர்பிறை நாட்கள், மாதங்கள், 6 காலங்கள், ஓ பாரதா, வருடங்கள், யுகங்கள், 4 வகையான பகல்களும் இரவுகளும் அதாவது மனிதர்கள், பித்ரிகள், தேவர்கள், பிரம்மா ஆகியோருக்கு தனித்தனி பகல்களும் இரவுகளும் இருக்கின்றன. நித்தியமானவை, அழிவில்லாதவை, தேயாதவை, அருமையான காலச்சக்கரம், அறச்சக்கரம் ஆகியவை அங்கே காத்திருக்கின்றன. ஓ யுதிஷ்டிரா, அதிதி, திதி, தனு, சுரசா, வினதா, ஐரா, கலிகா, சுரவி, தேவி, சரமா, கௌதமி, பிரதா, கத்ரு ஆகிய தேவர்களின் தாய்கள், ருத்ராணி, ஸ்ரீ, லட்சுமி, பத்திரா, ஷஷ்டி, பூமி, கங்கை, ஹ்ரீ, ஸ்வாஹா, கிருதி, சுரா, சச்சிபுஷ்டி, அருந்ததி, சம்பிருத்தி, அசா, ஞாதி, ஸ்ரீ ஸ்ரீ, ரதி ஆகிய பல தேவதைகள் அனைத்தையும் படைத்தவனுக்காக அதாவது பிரம்மனுக்காக காத்திருக்கின்றன. ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், மருதர்கள், அஸ்வின்கள், விஸ்வதேவர்கள், சத்தியர்கள், மனோவேகம் கொண்ட பித்ரிகள் ஆகியோர் பெருந்தகப்பனுக்காக காத்திருக்கின்றனர். ஓ மனிதர்களின் காளையே, பித்ரிகளில் 7 வகை உண்டு என்பதை அறிந்து கொள். அதில் 4 வகையினருக்கு உருவம் உண்டு, மீதம் 3 வகையினருக்கு உருவம் கிடையாது.
சிறப்பு வாய்ந்த வைராஜர்கள், அக்னிஸ்வதர்கள், கர்ஹபத்தியர்கள், அதாவது உடலில்லா மூன்று வகையான பித்ரிகள் விண்ணுலகில் உலவுகிறார்கள் என்பது நன்கு அறியப்பட்டது. சோம்பாஸ், ஏகசிரிங்கிராஸ், சதுர்வேதாஸ், காலாஸ் ஆகிய பித்திரிகள் நான்கு வகை மனிதர்களால் எப்போதும் வழிபடப்படுகின்றனர். சோம்பானத்தால் திருப்தி உண்ட அவர்கள் சோமனான சந்திரனை முதலில் திருப்தி செய்கின்றனர். பித்திருகளின் அந்த அனைத்து இனங்களும் படைப்பு தலைவனுக்காக, அந்த அளவிட முடியா தலைமை தெய்வத்துக்காக மகிழ்ச்சியாக காத்திருக்கின்றனர். ராட்சசர்கள், பிசாசங்கள், தானவர்கள், குயர்கள், நாகர்கள், பறவைகள் மற்றும் பல வகைப்பட்ட விலங்குகள், அசைவன அசையாதன ஆகியன அனைத்தும் பெருந்தகப்பனை வணங்கி நிற்கின்றன. தேவர்களின் தலைவன் புரந்தரன், அதாவது இந்திரன், வருணன், குபேரன், யமன், உமையுடன் கூடிய மகாதேவன் ஆகியோர் அங்கே எப்போதும் வருகின்றனர். ஓ மன்னர்களுக்கு மன்னா, மகாசேனன், அதாவது முருகன் பெருந்தகப்பனை வணங்கி நிற்கிறான். நாராயணன், தெய்வீக முனிவர்கள், வாலஹில்ய முனிவர்கள், பெண்களால் பிறந்தவர்களும் பெண்களால் பிறக்காதவர்களும், மேலும் உலகில் உள்ள அனைத்து அசைவன அசையாத ஆகியவையும் என்னால் அங்கே காணப்பட்டதாக அறிந்து கொள் மன்னா. ஓ பாண்டு, தங்கள் உயிர் வித்தை மேலெழும்ப செய்த 80,000 முனிவர்களையும் மகன்களை பெற்ற 50,000 முனிவர்களையும் நான் அங்கு கண்டேன். விண்ணுலகவாசிகள் அனைவரும் தாங்கள் விருப்பப்படும் போது எல்லாம் தலைமை தெய்வமான பிரம்மனை கண்டு தலை வணங்கி பிறகு திரும்பி வந்தனர். ஓ மனிதர்களின் மன்னா, படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் பெருந்தகப்பனும் பிரபஞ்சத்தின் ஆன்மாவும் அளவிட முடியா புத்தி கூர்மையும் புகழும் அனைத்து உயிர்களிடத்திலும் சமமான அன்பு கொண்டவரும் சுயம்புவான பிரம்மாவை தகுதிக்கேற்றவாறு மதித்து இனிமையான பேச்சாலும் பொருட்களை பரிசாக கொடுத்தும் தேவர்களும் தைத்தியர்களும் நாகர்களும் அந்தணர்களும் யக்ஷர்களும் பறவைகளும் காளையர்களும் கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் மற்றும் அனைத்து மேன்மையான உயிரினங்களும் அங்கே அவரது விருந்தினர்களாக வந்தனர். ஓ குழந்தாய், அந்த அருமையான சபை எப்போதும் வந்து செல்பவர்களால் கூட்டமாக நிறைந்திருக்கிறது. அனைத்து சக்திகளும் நிரம்பி பிரம்ம ரிஷிகளால் வழிபடப்பட்டிருக்கும் அந்த தெய்வீக சபை பிரம்மனின் அருட்பார்வையினால் ஒப்பற்றதாய் பிரகாசித்து மிகுந்த அழகுடன் இருக்கிறது. ஓ மன்னர்களின் புலியே, இந்த உனது சபை மனிதர்களின் சபைகளில் ஒப்பற்று இருப்பது போல பிரம்மனின் சபை அனைத்து உலகங்களிலும் ஒப்பற்று இருக்கிறது. நான் விண்ணுலகில் இருக்கும் இந்த சபைகளையெல்லாம் கண்டிருக்கிறேன். இந்த உனது சபை மனிதர்களின் உலகில் நிச்சயமாக முதன்மையானது என்பதில் மாற்று கேள்வி கிடையாது என்றார் நாரதர்.